இவன் கண்ணு தெளிவாக இயங்கும், உயர்வாக இருக்கும், வெற்றி உண்டு. ஆனால் ஒரு மருத்துவம் நிச்சயமாக தேவை, அதில் வெற்றி கிடைக்கும். வரலாம், பக்கத்தில் பார்க்கலாம். பக்கத்தில் வந்து விபூதி வாங்க. இந்தாம்மா, அடுத்து பேசலாம். அடுத்து வந்து இது சம்மந்தம் வேறு கேள்வி கேட்டுவாங்க. என்ன பக்கத்தில் வாங்க, எனக்கு எட்டாவது அண்ணாச்சி. நல்லா இருங்க. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கோபிச்செட்டிப்பாளையம். உங்களுக்கு கோபியா ஈரோடா? ஏன் இப்படி குழப்புறாங்க? ராஜபாளையத்தை முடிச்சுட்டு நான் கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ளே வந்துட்டேனே. நான் கூப்பிடலாமா? கோபிச்செட்டிப்பாளையத்துக்குள்ளே வந்துட்டேன், கொஞ்சம் இருங்க வாரேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? ஓகே ஓகே ஓகே, பேசிக்கலாம். ஆ சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ. நாகர்கோவில் எல்லை, நாகர்கோவில்
நாகர்கோவில் பக்தராக நாகர்கோவில்.
பெண்ணடியாள் வரலாம், கால் வந்துட்டு வரலாம். அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மழை மேகமே. வீட்டுக்காரர் எங்கே இருக்கிறார்? என்ன பிரச்சனை உங்களுக்கு? கால் வந்துட்டு வா. கண்ணில் விளையாடும் கலை கூடமே, மன்னவர் குலத்தங்கமே. காதல் கொண்ட மனதோடு குடும்பத்தை விட்டு கடந்து சென்றாள் ஒரு மகள். அதுக்கு தான் அந்த பாட்டை பாடுறேன், அன்பு நடமாடும் கலைக்கூடமே என்று. இப்போ அந்த பிள்ளைய அங்கே சேர்ந்து வாழ வைக்கவா வேணும். அதே கேள்வி அவன் சொல்லுதான், அவன் எனக்கு வேணும்னு. எப்படி பண்ணுறது? உன் வீட்டுக்காரர் என்ன போஸ்டிங்கில் இருக்கிறார்? சரி, கண்ணை முடிக்கா. ஆ சரி, வேறு மாநிலத்துக்கு போயிட்டாங்களாம்லா? கால் வந்துட்டு வாங்க. ஓம் சக்தி.
வார புதன்கிழமை மாலையில் வந்து என்னைய பாரு, வெற்றி ஆகி தரேன். போயிட்டோம். கருப்பசாமிக்கு எனக்கும் என் கணவருக்கும் வருமானம் மற்றும் மனம் சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்த்து தரணும்னு கேட்டு வந்தவங்க. வீட்டுக்காரர் எங்கம்மா? வாப்பா வா. உன் பேர் என்ன? கால் வந்துட்டு வரலாம். வணக்கம் அக்கா. அக்கா நல்லா இருக்கீங்களா? ஆத்துக்கு அந்த பக்கம் தென்னம்பிள்ளை தென்னம்பிள்ளை டாட்டா. உட்காரலாம். என்னப்பா சொல்லமாட சாமி வாராங்களே, எங்கே இருக்காங்க? உங்கள் வீட்டில் இருக்காரா? வச்சு கும்பிடுவீங்களா? எசக்கியம்மா வராளா? அவன் எங்கே இருக்கா? வீட்டில் இருக்காடா? உங்கள் வீட்டெல்லாம் தாண்டி போனோன்னா கொஞ்சம் பனைமரம் தினமரம் தெரியுது. ஐயன் எங்கே இருக்குது? ஒரு உங்கள் ஊர் எல்லையை தாண்டி அது பக்கத்தில் நதி ஓடுதா? ஆற்றுக்கு அந்த பக்கம் தென்னம்பிள்ளை. கால் வந்துட்டு வாங்க. நான் போய்ட்டு வாங்கிட்டு வா போ. இப்போ என்ன வேணுமா உனக்கு? எப்படி?
ஒருத்தங்களுக்கு கொடுத்து ஏமாந்து
எவ்வளோ லட்சம் கொடுத்தீங்க? யார்கிட்ட?
தெரிஞ்ச வீட்டில் வீட்டுக்கு தெரிஞ்சவங்க.
நீங்கள் தள்ளி நீ வா. ம், இந்த கையை கொண்டாடா. உன் கணக்குப்படி வருமா? ரெண்டு ஒன்று கால் வந்துட்டு வாங்க, வாங்கிடுவோம். பைத்தியக்கார உலகத்தில் வாழுத மாதிரி 10 லட்சத்தை கொண்டு போய் ஒரு பொம்பளைகிட்ட கொடுத்துருக்கியே நீங்கள். அவள் பல வட்டி போட்டு தரவுன்னு சொன்னாளா?
குழு வழியாக
நிச்சயமாக அவள் உங்களை ஏமாத்திருக்கா பிளான் போட்டு. இந்த பணத்தை உங்களுக்கு வாங்கி தந்தால் போதுமா? இந்த கடனை தீர்க்கணும், இல்லைன்னா நீங்கள் வேறு இடத்துல மாட்டிக்கிடுவீங்க.
நான் பிரச்சனையில் மட்டும்தான்.
இதுதான் நிலை. ஒரு ஐடியா பண்ணலாம். வரக்கூடிய புதன்கிழமை வரும் பொழுது அவங்களுடைய பெயர் போட்டோ எல்லாம் கொண்டு வா. அந்த பணத்தை உனக்கு 3 மாதத்தில் வாங்கி தந்துடுறேன். சட்டப்படி உன் மேலே எந்த ஒரு குறையும் இல்லைன்னு நிரூபிச்சு தரேன். ஓகே, இந்தா வச்சுக்கோ. கருப்பசாமிக்கு கல்யாணம் சம்மந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? யாருக்கு கல்யாணம்? வாங்க.
கவலைப்படாமல் இருக்கணும். புதன்கிழமை வரணும். ஆ ஓகே. அண்ணாச்சி அங்கே தள்ளி கும்பிட்டுவாங்க. ஐயனார் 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 ஐயனா ஐயனார் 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 ஐயனார். ஐயனார் சாஸ்தா கோயில் எங்கே இருக்குது?
ஐயனார்
கேட்குற கேள்விக்கு பாரு சொல்லுங்க. ஐயனார் கோயில் எங்கே இருக்குது?
ஐயனார் கோயில் எங்கள் பக்கத்தில் இருக்கு.
அவர் பேர் என்ன ஐயனார்?
ஐயனார் சாத்தா.
அதான் அங்கேருந்து அந்த சாமி வந்துச்சு. நீங்கள் வந்த உடனே அதான் உங்களுக்கு நான் கேட்டேன். காலைல வந்துட்டு வாங்க. சத்தமாக பேசுனா தான் கேட்குமா? பரவாயில்ல. அடுத்து வரும்பொழுது 1 லிட்டர் பால் வாங்கிட்டு வாங்கோ எனக்கு. குடிச்சிட்டே சொல்லலாம்ல. என்னடா பரமேஸ்வரா சர்றானா? என்ன நாம் பெத்த மகனே நடராஜா, நீ ஏண்டா பிறந்த மகராஜா. உன் பையனுடைய வாழ்க்கையை போய் பார்த்தேன்.
ஆ
கொஞ்சம் கடன்களும் மன வருத்தமும் பட்டு இருக்கான். அவனுடைய நடைமுறையில் சில தவறுகள், இப்போ கிரகங்களும் அவனுக்கு சரியில்லை. அதனால் மனக்குழப்பத்தோடு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கான்.
ஆள் ரொம்ப மோசமாக இருக்கான்.
அவனுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா அது சரியாக இருக்குமா இருக்காதாங்கிறது எல்லாருக்கும் ஒரு குழப்பம். அதனால் இவனுக்கு வேற எதுவும் தீய சக்தியை அண்டி இருக்குமா அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம்.
ஆமாம்.
அப்படி ஒரு சந்தேகப்பட்டது உண்மைதான். அதை நீக்கி அவனை வலிமையாக வாலிபமாக்கி தந்தா போதுமா? காலில் வந்துட்டு வாங்க. பிளட் டெஸ்ட் எடுக்கணுமா? எடுத்துறவா? என்ன டெஸ்ட் எடுக்கணும்? ஓ சொல்லிடட்டுமா? வாங்க பக்கத்தில். நான் சொன்னால் நீங்கள் வருத்தப்படக்கூடாது. உங்கள் பையனுக்கு ரத்தத்தை டெஸ்ட் பண்ணுங்களாம். பண்ணணுமா?
ஆ சரி.
ஐயோ அப்பா, இம்யூனிட்டி பவர் அவனுக்கு குறைவு. அப்படின்னா என்ன குறைவுடா? நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிறது. அதனால் அவனுடைய உடல் கொஞ்சம் குறைந்து கொண்டே போய் பலவீனமாக இருக்கிறான்.
வேறனா வரணுமில்ல, வீட்டுக்கு வர மாட்டாங்க, போகணும்னு இருக்க மாட்டாங்க.
நீங்கள் அவனை கூட்டு போய் டெஸ்ட் பண்ணிட்டு என்னைய பார்க்க வாங்கோ, அடுத்து பேசுவோம்.
கோயம்புத்தூரில் அடக்கும், கோயம்புத்தூரில் அடக்கும்.
சரி, ஒரு பெண்ணுடைய ஆறுதலோட தான் பையன் இருக்கான். நல்ல பையன், சந்தோஷமாக இருப்பான். போயிட்டான். உங்களுக்கு நம்ம ரெண்டு பேரும் தொண்டையெல்லாம் வாரி. அப்படியா? கடன்களால் மன வருத்தப்பட்டு வந்த குடும்பம்.
தாமரை மலர்கள் ஆறு, அதை தரணியில் கண்டது யாரு? ஆறுமுகம் அவன் பேரு. கால் வந்துட்டாங்க. வலிக்கு உட்கார முடியல கிழவிக்கு.
எல்லாரும் போயிட்டாங்க, அனாதையா இருக்கேன் இந்த மாதிரி.
இங்கே இருக்காங்க 1300 பேர் இருக்காங்க.
எல்லாரும் விட்டு எங்க ஊருக்கார் போயிட்டாங்க. பேக்ல இறக்கி விட்டாங்க.
நீங்கள் முதல்ல அந்த லாஸ்ட்டில் போயிருங்க,
பசங்க
ஈஸியாக இறங்கி போயிடலாம்ல. ஆமாம், வாங்க பக்கத்தில் பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க. அப்பா, முருகன் கோயில் எங்கடா இருக்கு?
ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது.
என்ன என்ன சாமி, என்ன பேர்?
முருகன், சுப்பிரமணியர், பாலசுப்ரமணியன்.
தக்க பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். உங்கள் இடத்துக்குள்ளே போன உடனேயே அவருடைய அருளாசி தான் வருது. 3 வருஷ காலமாக தொழில் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு நிறைய பணங்களை ஏமாந்து இப்போ கடன்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தொழில் புரிவது எப்படி என்பது தெரியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் ஒருவரோடு வாதம் பண்ண வேண்டிய நிலைமை ஏற்படும். அதில் போலீஸ் விசாரணையும் ஏற்படும் என்பது மேற்குறிப்பிட்ட குறிப்புகள். கால் வந்துட்டு வரலாம். நேற்று இரவே உங்களுக்கு வந்த உத்தரவு இது. என்னம்மா, யார் கூப்பிட்டா? அக்காவா? வாங்க. இந்த கடன்களிலிருந்து உங்களை மீட்டி மீண்டும் தொழில் பார்த்து வளம் பெற வாழ வச்சா போதுமா? வேற என்ன வேணும்ப்பா?
ஒரு தொழில் டெவலப் பண்ணி
பக்கத்தில் வாடா. புரட்டாசி 30க்கு பின்பு ஆரம்பிக்கிற தொழில் என் துணையால் உயரும். மன வருத்தம் இல்லாமல் நடப்பாய்.
என்ன தொழில்?
இதுவரை என்னெல்லாம் பார்த்துருக்க?
இப்போ டிரைவர் ஃபீல்டு தான் இருக்குது. அது பிடிக்கல. அது
இனி செட் ஆகாது. அருமையாக டிஃபன் சாப்பிட்றது மாதிரி ஒரு சென்டரை போடு, ஆனந்தமாக ஓடும். புடி, வெற்றி உண்டு. பக்கத்தில் வாங்க எல்லாரும்.
வீடு ஏலத்துக்கு போடி மாதிரி.
அதை நிறுத்தி தாரேன், சற்று பொறுமையாக இரு. வாங்க பக்கத்தில், நேரத்தை வீணாக்காதீங்க, எந்திரிச்சு வாங்க.
வாங்க.
வெற்றி உண்டு மகளே. இந்தா கையில் பணம் வந்திருக்கேன் பாரு. இந்தாம்மா.
ஆமாம்,
மாதா கோயிலுக்கு எதுவும் போனீங்களா இடையில?
மாதம்
போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு அப்படியா வழக்கு யாருக்குன்னு கேட்டு பார்க்கணுமா? பார்க்கலாம். யாருக்குப்பா நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு இருக்கா? என்ன வழக்கு? என்ன வழக்கு? உங்களுக்கு என்ன வழக்கு? உனக்கு கஸ்டம்ஸ் வணிக வரித்துறை. வாங்கோ, முதல்ல அவருக்கு அடிப்போம். அவர் டிபார்ட்மெண்ட் வழக்கில் மாட்டிக்கிட்டாருனே, பொறுமையாக இருங்கோ, அடிச்சு தரேன். உனக்கு கால் வந்துட்டு வா தம்பி, கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. ஷிப்பிங் கார்டுக்கும் உனக்கு எதுவும் தொடர்பு உண்டுமாடா? எப்படி அங்கே போன பின்ன?
கம்பெனியில் வேலை பார்த்ததில் மாட்டிட்டேன்.
கண்ணை மூடு. 3 பேர் உண்டாமலா? யாரெல்லாம் அது?
போகிறதுக்கு நான் தனியாக
உன் குரூப்பில் 3 பேர் இருக்காங்க. உன் வழக்கை நான் நீக்கி வெற்றியாக்கி தரேன். உன் மேலே அதில் வந்து விசாரணை, அதில் உன் மேலே குற்றம் இல்லைன்னு தான் வரும். பிரச்சனையே கிடையாது, வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்? அடுத்த தொழிலை பெருமையாக ஆரம்பிப்போம். போ, கால் வந்துட்டு வாப்பா. என்னடா பரமசிவா ஏன்டா சிரிக்கிற? ஏன்னா நல்ல காலில் விழலை. நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன், நம்பவே மாட்டேன். அப்பா, ஒரு பூவும் இல்லாமல். மனைவி மக்கள்லாம் எங்கே இருக்காங்க? யார் ஊரில்?
திருவள்ளூரில்
நீங்கள்?
நான் வண்டி ஓட்டுறேன்.
இது யார்?
இது கூட வந்தாங்க.
உங்கள் மனைவி மக்கள் எங்கே இருக்காங்க?
ஊரில் இருக்காங்க.
ஆ,
நான் கணக்கு கேட்கலான்னு, நான் கணக்கு கேட்கலான்னு வந்தேன்.
சத்தமாக பேசுங்களேன். ஆ, என்ன கணக்கு வேணும்?
எனக்கு சொத்து பிரச்சனை இருக்குது.
கால் வந்துட்டு வாங்க. பத்திரத்தை எடுத்து பார்த்தா யார் உங்கள் அப்பா தான்? யார் உங்கள் அப்பா ஆத்தா பேரில் உள்ள சொத்தாப்பா அது? ஏன்னா உன் பேர் அதில் வரலையே, அதான் பார்த்தேன்.
என் பேரில் இல்லையே, எனக்கு அப்பா எழுதி தரல.
அதான் உன் பேரே வரலையே, நீ எப்படி கேட்குறது? உனக்கு என்னடா நியாயம் இருக்குது?
எங்கள் தாத்தா கட்டிட்டு
ஆ, உனக்கு பங்கு உண்டு, அந்த உரிமையில் போராடுத. பிடிச்சிட்டு வா, நான் அடிச்சு தரேன். போ, காலில் வந்துட்டு வா. கருப்பசாமி காலில் வந்துட்டு வா. அவங்க அப்பன் காலில் விழுதையே. அச்சலி புச்சலி கொச்சலி உள்ள உட்கார். திறமை மிகுந்த வழக்கறிஞரால் தான் அதை தோண்டி எடுக்க முடியும்.
ஜட்ஜ்மெண்ட்டு முடிஞ்சிட்டு வந்துட்டு என்னுடைய சகோதரி வந்துட்டு சம்மதிக்க மாட்டேங்குது.
அவங்கள சம்மதிக்க வச்சு தாரேன். உன் சொத்தை 60 நாளில் உனக்கு உரிமைப்படுத்தி தாரேன். வெற்றி உண்டு. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். திருச்செந்தூர்
திருச்செந்தூர் பக்தர் வாங்க.
திருச்செந்தூர்.
திருச்செந்தூர்.
தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் ஒரு சாக்கு மண்ட வெல்லம். கால் விட்டுவாங்க. ஒரு சாக்கு நிறைய கருப்பசாமிக்கு மண்டபம் கொண்டு வந்தது யாருப்பா? வா. உண்மைதானே அது? எல்லாரும் மனசும் இனிக்கணும், இந்த பிரசாதத்தை சாப்பிட்டு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு உயர்ந்த எண்ணத்தோடு கொண்டு வந்திருக்கிறான். இன்னொருத்தர கால் வந்துட்டு வா. நீ கொண்டு வரையா? 10 லிட்டர் தேன் கொண்டு வா. 1 லிட்டருக்கு 2000 ரூபா, 10 லிட்டருக்கு 20,000 ஆச்சுல. கட்டுமனைக்கு போனேன். இந்த மண்டபத்தை உன் மனைவி தான் கொடுத்து விட்டா. ஒரு காலத்தில் படுக்கையில் இருந்து நடக்க முடியாமல் கிடந்தவளை இன்னைக்கு நடந்து சர்வ ஆரோக்கியத்தோடு வாழ வச்சுட்டார் கருப்பசாமி. அதனால் என் பிரசாதத்தை எல்லாரும் சாப்பிடணும்னு சொல்லி கொடுத்து விட்டுட்டான். உண்மையா? கால் வந்துட்டு வா. என்ன பாட்டது? வேற என்னப்பா வேணும் இப்போ?
நைட்டு தூக்கம் வர மாட்டேங்குது.
யாருக்கு?
வீட்டுக்காரர் அந்த சைடில் வலிக்குது.
இந்தா இதை கையில் வச்சுக்கோ, என்னைய நினச்சிக்கோ கொஞ்ச நேரம். அப்பா தம்பி, உனக்கு உடல்ல உஷ்ணத்தின் உபாதையினால் யூரின் சம்பந்தமான ப்ராப்ளமும் ஒரு பக்கத்து வீக்கமும் வலியும் இருந்து கொண்டிருக்கிறது. அது ஹோமியோபதி மருத்துவத்தால் உனக்கு குணமாகும். உடனடியாக போய் பார்ப்பாயாக, வெற்றியடைந்து என்னை காண்பாயாக. சென்று வா. பாப்பா திருச்செந்தூரா? பொய் சொல்லுதியே. பாத்தியா? எந்த ஊரு? ஏரல். 1 2 3 4 5 6 கிட்டத்தட்ட 22 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்துக்கிட்டு பேசுத. அப்படியா? உங்களுக்கு எந்த ஊரு? எனக்கு இதுவரை பைத்தியம் பிடிக்கிற, நல்லா தெளிவாக இருக்கேன். வீட்டில் அங்கே போய் இருங்கோ, பிறகு கூப்பிட்றே. ஏரல் சேர்மன் சாமி உங்கள் ஏரியா தானே? வாங்க. பொடிதாயக்கனூரில் அவருடைய பிள்ளையை கட்டி கொடுத்துருக்கிறாரே, அந்த ஊர் தானேடா? வா. ஆ விழுந்துடாத. என்ன செய்யணும்?
கல்யாணம் ஆகலை.
ஆ எப்படி ஆகும்? கண்ணை மூடு.
கால் வந்துட்டு வா. திருமாலும் துணைக்கிங்கு மாப்பிள்ளை தோழன். பிள்ளையார் கோயில் எங்கடா இருக்கு?
ஊருக்கு பக்கத்தில்,
இருக்கா?
ஊருக்குள்ளேயே இருக்கு, ஊருக்கு பக்கத்தில் நிறைய இருக்கு.
வார புதன்கிழமை இரவு 6 மணிக்கு என்னைய வந்து பார், வெற்றியாகும். கருப்பசாமிக்கு என்னப்பா கால் வந்துட்டு வாடா தம்பி, எல்லாம் இருக்கியா? பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார், பாட்டுக்கு நான் பாட வைத்தேன். என்ன வேணும்?
கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியம் இல்லை.
கண்ணை மூடு. நல்ல பிடிடா, இல்லை வயிற்ற நல்ல பிடி. கால் வந்துட்டு வா. எதுக்கு பிடிக்குதுன்னு உங்கள் யாருக்கும் தெரியுமா? சிரிக்கிய பாரு. உன் மனைவி வயிற்றுக்குள்ளே போய் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
சரி,
ஒரு சைடில் ஒரு பக்கத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு, அதெல்லாம் இப்போ தீர்ந்துருச்சு. இப்போ குழந்தையை பெறக்கூடிய வலிமை வந்துருச்சு. ஆனால் நீ 3 கோயிலில் போய் வேண்டுதலை பண்ணியிருக்க. ஒன்று செந்தூர் முருகப்பெருமான் ஒன்று, சொல்லமாடம் ஒன்று, ஒரு அம்மன் கோயில் ஒன்று. இந்த 3 பேர்ட்டையும் வாக்கு கொடுத்த இப்போ பிள்ளை கொடுத்தா யார் பேர் வைப்ப? அதான் அவனை வயிற்று அமைக்க பார்க்க சொன்னேன், வயிற்றுல எதுவும் பிரச்சனை இருக்கா இல்லையான்னு. இப்போ அவளுக்கு வயிற்றுல பிரச்சனை இல்லை. என்னடா பண்ணுவான்? என்ன யார் பேர் வைப்ப?
அது நீங்கள் தான் சொல்லணும்.
நான் எப்படி சொல்ல முடியும்? நீ 3 கோயிலில் சொல்லிட்டு வந்திருக்க, அப்போ நான் என்ன பண்ணுவேன்? என்னடா தம்பி, சாமிகளுக்கும் துரோகம் பண்ண சொல்லலாமா? சொல்லக்கூடாது. என்னடா பண்ணலாம்?
நீங்கள் தான் வழி சொல்லணும்.
நான் தான் கால் வந்துட்டு வா. சட்டியில் இருந்தால் தானே ஆப்பையில் வரும். உனக்கு கவுண்டிங்கெல்லாம் பார்த்தியா?
ஆமாம், பார்க்குறேன்.
எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குது?
60.
72% இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்களா? அதுக்கு என்னடா பண்ணேன்?
ஆமாம், 60க்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். அதுக்கப்புறம்
இப்போ ஒரு வார்த்தை சொன்ன புரிஞ்சியா? சட்டியில் இருந்தால் தானே ஆப்பையில் வரும், புரிஞ்சுக்கிட்டியா?
ஆமாம் ஆமாம், புரிஞ்சுக்கிட்டேன்.
அடுத்த வார்த்தையை சொல்லுதேன், சட்டியில் இருந்தால் தான் ஆப்பையில் வரும்.
ஆ சரி
வரக்கூடிய ஐப்பசி மாதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம் என்னும் உள்ளே இருக்கும் கர்ப்பப்பையில் குழந்தை வரும். கால் ஒன்ட்டு வா. அதான் உண்மை. புரியுதா? ஒரே சொல்ல எத்தனை விளக்கம் வெளியே வருது பார்த்தியா? கிவி ஃப்ரூட், KIWI. அந்த பழம் வாங்கி வாரத்துக்கு 2 அண்ணா சாப்பிடு. அப்படி 5 வாரம் சாப்பிடு, கவுண்டிங் கூடிரும்.
சரி சரி
சூப்பரா குழந்தை பாக்கியத்தை தந்துருந்தேன்.
சரி.
முருகா அப்படி பேர் வை. என்ன பேர்?
முருகன்.
வாழ்க, வெற்றி உண்டு, வாழ்க.
கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு. எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, டீ குடிக்கணும் போல தோணுது. நீங்களும் எல்லோரும் டீ குடிங்க, நான் வரேன் இப்போ உடனே. நானும் டீ குடிக்க வரேன். பெங்களூர் சொல்லியாச்சு போங்க அப்படி.